1000த்தில் 2/5 பங்கு எவ்வளவு? இதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இரண்டு எண்ணையும் பெருக்கணும். 1000 இன்ட்டு 2/5. இங்கே பெருக்கல் இருந்தாலும் முதல்ல நம்ம பகுதியில் உள்ள ஐந்தால் வகுக்கணும், அப்புறம் தான் பெருக்கணும். அப்போ ஓரைந்து ஐந்து, ஈரைந்து 10, பூஜ்ஜியத்தை ஐந்தால் வகுத்தா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தை ஐந்தால் வகுத்தா பூஜ்ஜியம். அப்போ நமக்கு வந்து இதில் விடை வந்து 200. இந்த 200ஓட ரெண்டை பெருக்க போகிறோம். அப்போ ரெண்டு 200 400. அடுத்ததாக மனக்கணக்கு. 1000த்தில் 2/5 பங்கு எவ்வளோன்னு கேட்டிருக்கு. 2/5 அப்படின்னா ஐந்தில் இரண்டு பங்கு பார்க்கணும். இதை நம்ம இரண்டு மடங்காக மாற்றுறோம் அப்படின்னா 10இல் 4 பங்கு. அப்போ ஐந்தில் இரண்டு பங்குனாலும் 10இல் 4 பங்குனாலும் ரெண்டு ஒன்று தான். இப்போ நம்ம 10இல் 4 பங்கு பார்க்க போகிறோம். அப்போ 1000த்தை 10 பங்கு வச்சோம் அப்படின்னா அதில் ஒரு பங்கு வந்து 100. அப்போ நமக்கு தேவை 4 பங்கு. ஒரு பங்கு 100ண்டா 4 பங்கு 400.